திருச்சிற்றம்பலம். எத்தகையோரையும் மிக எளிதில் வயப்படுத்தி பக்தி வெள்ளத்தில் படியச் செய்யும் நூல் ஒன்று உண்டு என்றால் அது திருவாசகமே. மாணிக்க வாசகர் தாம் என்ற நினைவை அடியோடு இழந்து தேனில் விழுந்த ஈயைப் போல இறை அனுபவத்தில் மூழ்கி பின் அந்த அனுபவ நிலையில் இருந்து மீண்டு தாம் பெற்றிருந்த அனுபவத்தை பாடலாக்கி பதிகங்களாக்கி தந்த நூல் திருவாசகம். அத்திருவாசகத்தில் சிவபெருமானின் வீர தீர செயல்களை வெளிப்படுத்தும் திரு உந்தியார் பாடல் தாமோதரன் ஐயா குரலில் ஒலிக்க, கந்த சஷ்டி விழா குழுவின் பெண்கள் மற்றும் திருவாசகம் திருப்புகழ் பயிலும் மங்கையர்களும் கலந்து கொண்ட கோலாட்ட நிகழ்வு இதோ உங்கள் கண்முன்.
திருச்சிற்றம்பலம். திரு உந்தியார் தில்லையில் அருளியது. கோபப்பிரசாதம், ஞான வெற்றி, கலித்தாழ் இசை. திருச்சிற்றம்பலம். விளைந்தது வில்லே விளைந்தது பூசல் உழைந்தன முப்புற உந்தி பர ஒருங்குடன் வந்தவார் உந்தி பர. ஈரம்பு கண்டிலம் ஏக அம்பு தம் கையில் ஓரம்பு முப்புறம் உந்தி பர ஒன்றும் பெருமிகை உந்தி பர. தச்சி விடுத்தலும் தாமடியிட்டலும் அச்சி முறிந்ததென்று உந்தி பர அழிந்தன முப்புறம் உந்தி பர. உய்ய வல்லார் ஒரு மூவரை காவல் கொண்டு எய்ய வல்லானுக்கே உந்தி பர இளமுலை பங்கன் என்று உந்தி பர. சாடிய வேள்வி சரிந்திட தேவர்கள் ஓடியவா பாடி உந்தி பர உருத்திரநாதனுக்கு உந்தி பர. ஆ திருமால் அவிபாகம் கொண்டு அன்று சாவாதிருந்தான் என்று உந்தி பர சதுர்முகன் தாத என்று உந்தி பர. வெய்ய வணங்கி விழுங்க திரட்டிய கையை தரித்தான் என்று உந்தி பர கலங்கிற்று வேள்வி என்று உந்தி பர. பார்ப்பதியை பகை சாற்றிய தக்கனை பார்ப்பது என் நேடி உந்தி பர பனை முளைபாகனுக்கு உந்தி பர. புரந்தரனார் ஒரு பூங்குயில் ஆகி மறந்தனில் ஏறினார் உந்தி பர. வானவர் கோன் என்றே உந்தி பர. வெஞ்சின வேள்வி யாத்திரனார் தலை துஞ்சின வா பாடி உந்தி பர. தொடர்ந்த பிறப்பற உந்தி பர. ஆட்டின் தலையை விதிக்கு தலை ஆக கூட்டியவா பாடி உந்தி பர. கொங்கை குலுங்க நின்று உந்தி பர. உண்ண புகுந்த பகன் ஒளி தோடாமே கண்ணை பறித்தவாறு உந்தி பர. கருக்கெட நாமெல்லாம் உந்தி பர. நாமகள் நாசி சிரம் பிரமன் பட சோமன் முகம் நெறித்து உந்தி பர. தொல்லை வினை கெட உந்தி பர. ஏகாசமிட்ட எருடிகள் போகாமல் ஆகாசம் காவல் என்று உந்தி பர. அதற்கப்பாலும் காவல் என்று உந்தி பர. உந்தி பர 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 உந்தி பர.